தென்மேற்கு வங்கக்கடலில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் நாளை மற்றும் நாளை மறுநாள் அதிக கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு ஆகிய மூன்று தேதிகளில் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையை இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்த பெண்களுக்கான கட்டணமில்லா அரசு பேருந்து பயண திட்டம் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடைமுறைக்கு வந்தது. இந்நிலையில் இலவச பஸ் பயண திட்டம் தொடங்கப்பட்டதில் இருந்து நாளுக்கு நாள் பயணம் செய்யும் பெண்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துக் கொண்டே வருவதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. வார இறுதி நாட்களை ஒட்டி சென்னை மெட்ரோவில் ஒருநாள் சுற்றுலா அட்டை வழங்கப்படும் என்று நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதன் மூலம் ரூபாய் நூறு செலுத்தி சுற்றுலா அட்டை பெற்று மெட்ரோ ரயிலில் அளவற்ற பயணங்களை மேற்கொள்ளலாம் என மெட்ரோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது. முன்னாள் வெளியுறவுத்துறை செயலாளர் ஷியாம் சரண் பிரதமர் மோடி எந்தவித போராட்டமின்றி சீனாவிற்கு இந்தியா நிலத்தை தாரை வார்த்து விட்டதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் சீனா இந்தியாவின் அறுநூற்று நாற்பது சதுர கிலோமீட்டர் நிலத்தை ஆக்கிரமித்தது. சுமூக பேச்சுவார்த்தைக்கு பிறகு எந்தவித போராட்டமின்றி நான்காயிரத்து அறுபத்தி ஏழு சதுர கிலோமீட்டர் இந்திய நிலத்தை பிரதமர் மோடி சீனாவுக்கு தாரை வார்த்து விட்டார் என்றார். பாராளுமன்ற தேர்தல் நடத்தை விதிமீறல் தொடர்பான புகார்களை தெரிவிக்க சி விஜில் என்ற செல்போன் செயலியை தேர்தல் கமிஷன் அறிவித்தது. இந்நிலையில் இதுவரை நான்கு புள்ளி இருபத்தி நான்கு லட்சத்துக்கும் மேற்பட்ட புகார்கள் வந்திருப்பதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இதில் நானூற்றி ஒன்பது புகார்கள் விசாரணையில் உள்ளன. ஆப்கானிஸ்தான் நாட்டில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கோர் மாகாண பகுதியில் இதுவரை கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கில் சிக்கி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர் என்றும் சுமார் இரண்டாயிரம் வீடுகள் முற்றிலுமாக அழிந்துவிட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பிளே ஆஃப் சுற்றுக்கான இறுதி வாய்ப்பை இழந்த நிலையில் நேற்று வான்கடே மைதானத்தில் தனது கடைசி லீக் ஆட்டத்தில் லக்னோ அணியை மும்பை இந்தியன்ஸ் அணி எதிர்கொண்டது. இந்த போட்டியில் ரோஹித் சர்மா சிறப்பாக விளையாடி முப்பத்தி எட்டு பந்தில் பத்து பவுண்டரி, மூன்று சிக்ஸருடன் அறுபத்தி எட்டு ரன்கள் விளாசினார். அவர் ஆட்டமிழந்து ஆடுகளத்தை விட்டு வெளியேறும் போது வான்கடே மைதானத்தில் அமர்ந்து போட்டியை ரசித்துக் கொண்டிருந்த ரசிகர்கள் ஒட்டுமொத்தமாக எழுந்து கைத்தட்டினர். இதை பார்க்கும்போது அவருக்கு பிரியாவிடை கொடுப்பது போல் இருந்தது.